Green Hunt Studio உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்றைக்கி நாம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா kottur malai. Kottur malai அப்படின்னு சொன்னாலே எல்லாத்துக்கும் ஞாபகம் வர்றது பார்த்தீங்கன்னாக்கா கழுதை மேலே வந்து இந்த போட்டு போகிற எந்திரத்தை வந்து எடுத்துகிட்டு போகிறதா தான் எல்லோரும் அந்த நியூஸில் பார்த்துருப்பீங்க. அப்படி ஒரு வழி கூட இல்லாத அந்த கிராமத்துக்கு தான் நம்ம போக போகிறோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னாக்கா சின்ன ஒரு மண் பாதை வந்து அமைச்சிருக்கிறாங்க ஊர் வரைக்கும். இது வந்து மலையை சுற்றிட்டு மேலே போகிற மாதிரி இருக்கும். ஏற்கனவே இந்த மக்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த பாதை கூட இல்லாமல் சிரமப்பட்டு தான் போயிட்டு இருந்தாங்க. அதாவது இந்த மலைக்கு பின்பகுதியிலே வந்து இந்த பாதை போட்டிருக்காங்க. இதுக்கு முன்னாடி, அதாவது டேம் பக்கத்துலேருந்து முன்னாடி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஒத்த வழி பாதை போகும். அந்த பாதை வழியாக மலை வழியாக தான் நம்ம கடந்து நம்ம அந்த கிராமத்துக்கு போகிற மாதிரி இருக்கும். ஆனால் இதை பொறுத்த வரைக்கும் இப்போ வந்து புதுசாக அமைச்சிருக்காங்க. இந்த வழியாக தான் நம்ம இப்போ போக போகிறோம். பல ஆயிரம் கோடிகளை செலவு செஞ்சு நிலாவுக்கு வந்து நம்ம ராக்கெட் விடுறோம். ஆனால் இந்த மக்களுக்கு இன்னும் தார் சாலை வசதி கூட இல்லாமல் இந்த காட்டு பகுதியில் வந்து வாழ்கிறாங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்போயாச்சும் பரவாயில்ல, இந்த மண் பாதை வந்து அமைச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா இந்த மலைக்கு பின்னாடி இருக்கிற ஒரு ஒத்த வழி பாதை தான் போவோம். ஏற்கனவே நம்ம அதில் போயிருக்கோம். அதில் வந்து சின்ன குழந்தைங்க, பெண்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கனாக்கா வேலை செஞ்சிட்டோம் அல்லது வந்து இங்கே இருக்க பக்கத்தில் இருக்கிற நகரத்துக்கு போயிட்டு வரும்போது இரவு நேரங்கள் வந்து ரொம்ப சிரமப்படுவாங்க. எங்கே போனாலும் சாயங்காலம் 5 மணிக்குள்ளார வந்து நம்ம அந்த மலை அடிவாரத்துக்கு போனால் தான் அவங்க ஊருக்கு மேலே போக முடியும். கிட்டத்தட்ட 1.5 மணி நேரத்துலேருந்து 2 மணி நேரம் மேலே நடந்தால் தான் இந்த கோட்டூர் மலைக்கு போக முடியும். இந்த மலையிலேருந்து ஒரு வழியாக ஒரு அரை மணி நேரம் ட்ராவல் பண்ணி மேலே வந்துட்டோம். இங்கிருந்து நம்ம பார்க்குறது தான் கோட்டூர் மலை கிராமம். ரொம்ப சின்னதாக தெரியுது. அங்கே தான் இப்போ போக போகிறோம் நம்ம. வாங்க போகலாம். இயற்கையாக அப்படியே மலையிலேருந்து இப்போ மழை பெஞ்சு அங்கேருந்து அழகாக தண்ணி வந்துட்டு இருக்கு பாருங்கள். இப்போ நான் கால் வச்சுருக்கேன், அவ்வளோ ஜில்லுன்னு இருக்குது. அப்படி பனி கட்டி மாதிரி இருக்குது தண்ணி. இப்போ அவ்வளோ கோல்டாக இருக்குது. இந்த சின்ன ஓடையை சுற்றி அழகான தொட்டாசினிங்க இருக்குது. வாங்க தொட்டு பார்த்துருவோம். அதையும் உடனே சுருங்கிடுச்சு பாருங்க.
எவ்வளோ சூப்பராக இருக்குல்ல இடம் அது. குளு குளு குளுன்னு காற்று, அப்படியே ஒரு சின்ன ஓடை, இந்த ஓடைக்கு நடுவில் அப்படியே இதமாக இருக்குது. பேசாமல் இங்கே தங்கிடலாம் போல இருக்குது, அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம கோட்டூர் மலை கிராமத்துக்கு போகலாம். அங்கே போயிட்டு இங்கே எந்த மாதிரியான விவசாயங்கள்லாம் இருக்குது, எந்த மாதிரிலாம் மக்கள் வந்து வாழ்கிறாங்க, அவங்களுடைய உணவு முறை என்ன, அவங்களுடைய அன்றாட பழக்க வழக்கங்கள் என்ன, எல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க போகலாம். இல்லை அந்த பக்கம் யாராவது அம்மா பாடுறாங்களாம்மா? அப்படியா? கூட யாராவது சேர்த்திக்காங்க. அது நீங்கள் பாடுற மாதிரி தெரிஞ்சாலும் கூட ஒரு ஆள் சேர்த்திக்கங்க. இந்த பக்கம் யார் பாடுறது?
கை மேல கை கருகா பூமி மேல பூங்கரகா தாயே மர்புரம தல மேல நரிவாளா நல்லரோட மால செடிய மால கை மேல கை கருகா பூமி மேல பூங்கரகா தாயே கோட்டூரம தல மேல நரிவாளா மன்னரோட மாலை செடிய மாலை ஏறி ஏறி கோடி பொன்னேரி பொன்னேரி கர மேல பிறந்தாலாமே மற்புறமா மற்புறமா கலத்திலே தொலைபத்திரி பூமால சரள சருங்கோட சருகு பாட மின்னலோட கோடி பொன்னேரி பொன்னேரி கர மேல பிறந்தாலாமே கோட்டூரம்மா கோட்டூரம்மா கழுத்திலே பச்சை பத்தி பூமால சரள சருங்கோட சருகு பாட மின்னலோட.
அப்போ தான் அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வரும்.
முருகா கொஞ்சி வாரா கொஞ்சி வாரா நாளைக்கு ஜட முருகா நான் பெறலாம் கட்டுமையா முருகா.
கவடியா பழனி மலை முருகர் சன்னதிக்க.
ஒரு கத்த கரும்பா பரணி ஒன்னாலங்காயிரம்மா, பரணி ஒன்னாலங்காயிரம்மா, ஒன்னாலங்காயிரத்தே பரணி எத்தடி கப்பலில கப்பலரிப்பதமா பரணி கடல விவரமா, பரணி கடல விவரமா, கப்பலில போன செட்டி பரணி எப்ப வருவாரோ? பரணி ஏழேல வட்டமிட்டு, பரணி ஏழேல வட்டமிட்டு வண்ண கோடை புடிச்சே பரணி வாராரு கப்பாலில.
என்னுடைய நேம் வந்து சதீஷ், கோட்டூர்மலை கிராமம்.
இப்போ இந்த கோட்டூர் மலைக்கு வர்றதுன்னா பார்த்தீங்கன்னா அந்த மலை மேலே ஏறி ஒத்த வழி தான் வர மாதிரி இருக்கும்.
ஆமாங்க.
இப்போ வந்து புதுசாக இந்த மண் பாதை வந்து அமைச்சிருக்கீங்க மலைக்கு பின்னாடி இந்த ஊருக்கு வர்றதுக்கு.
ஆமாம்,
இந்த மண் பாதை அமைச்சது வந்து இந்த ஊர் மக்களே சேர்ந்து அமைச்சிக்கிட்டீங்களா இல்லை யாராவது உதவி பண்ணாங்களா?
ஊர் மக்களை தான் சேர்ந்து அமைச்சிக்கிட்டோம்.
ஆ ஆ ஆ ம்.
இங்கே வந்து 60 குடும்பம் இருக்குது. 60 குடும்பமும் வீட்டு மேலே வந்து வரியாக வந்து 3-3,000 போட்டு தான் வந்து ரோடு சரி செய்யுங்க.
ஆ ஆ ஆ அது அந்த மண் பாதை போட்டது வந்து ஊர் மக்களே தான் போட்டுக்கிட்டது.
ஊர் மக்களே தான் போடுது, மண் பாதை போடுது, வேறு யாரும் போட்டு தரல.
வேறு யாரும் போட்டு தரல. இப்போ இந்த மண் பாதை பயன்படுத்தும் போது முன்னாடி இந்த ஒத்த வழி அந்த மலை மேலே ஏறி வருவீங்கள்ல, இப்போ அது பயன்படுத்த நிறுத்திட்டீங்களா?
ஆமாம், அதுவும் பயன்பாட்டில் தான் இருக்குது.
அதுவும் பயன்பாட்டில் தான் இருக்குது.
அதுவும் பயன்பாட்டில் தான் இருக்குது.
ஏன்னா அது உங்களுக்கு ஷார்ட்கட்டாக வரும், இது கொஞ்சம் லாங்காக வரும்னு நினைக்கிறேன்.
லாங்காக இருந்தாலும் ஒரு சிலர் வண்டியில் போய் வரவங்க இதில் போய் வராங்க.
ஆ ஆ ஆ
நடக்க வண்டி ஓட்ட தெரியாதவங்களும் ஒத்த வழி பாதையில் தான் போய் வராங்க.
ம் ம். இப்போ அத்தியாவசியமாக உங்களுக்கு எதனால இருக்குது? குடிநீர் பிரச்சனைலாம் ஒன்றும் கிடையாதா?
குடிநீர் பிரச்சனை இப்போ வந்து இப்போதைக்கு பிரச்சனை இல்லை.
மழை காலத்தில் வர்றதில்ல.
மழை காலத்தில் பிரச்சனை இல்லை.
ஆ ஆ ஆ
வறட்சி காலத்தில் கொஞ்சம் பிரச்சனை வருது, குடிநீர் தட்டுப்பாடு வருது.
ஆ குடிநீர் தட்டுப்பாடு வருது. இப்போ மின்சாரத்துக்கு பிரச்சனை இல்லை, மின்சாரம் கொடுத்துருக்காங்க.
மின்சாரம் இருக்குது.
ஆ.
அதுவும் ஒரு சில டைமில் மின்சாரமும் சரி வர கிடைக்கிறதில்ல.
ம் ம். இப்போ அடிப்படை தேவையாக உங்களுக்கு எது ரொம்ப இம்பார்ட்டன்ட் அது உங்களுக்கு?
இம்பார்ட்டன்ட் வந்து சாலை வசதி தான் வேணும். அடுத்தது வந்து ஃபெசிலிட்டிஸு மின்சாரமும் கொஞ்சம் சரியானபடி வரதில்லை.
ஆ ஆ ஆ. பெரும்பாலான மக்கள் வந்து இங்கிருந்து கீழே போயிட்டு தான் சொல்கிறாங்க, என்ன காரணம் அது?
காரணம் சாலை வசதி இல்லாதனால தான். இப்போ வந்து பசங்களை படிக்க வைக்கணும்.
ஆ ஆ ஆ.
இப்போ வந்து பள்ளி இருக்குது, இருந்தாலும் வந்து வாத்தியாருங்க வந்து ஆசிரியர்கள் வந்து 12 மணிக்கு தான் வந்து சேர்றாங்க.
ம் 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 ம்
இங்கே மலைப்பாதையில் நடந்து வரணும்.
ம் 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 ம்.
காலையில் நான் 9 மணிக்கு இருந்தால் 12 மணிக்கு தான் இங்கே வந்து சேர முடியுது அப்படின்னாலும் திரும்ப 3 மணிக்கு வந்து புறப்பட்டுறாங்க.
ஆ ஆ ஆ. ஓ, அதனால் வந்து இங்கே சரியான கல்வி கொடுக்க முடியாதனால கீழே நான் போய் படிக்க வச்சுக்கிறேன்னு போயிடுறாங்க.
கல்வி கொடுக்க முடியல. ஆமாம், சரியான கல்வி கிடைக்காததுனால கீழே போய் படிக்க வைக்கிறாங்க.
ஆ ஆ ஆ. கீழே போய் படிக்க வைக்கிறாங்க. அப்போ மொத்தம்
சாலை வசதி இருந்தால் நான் வந்து சரியான டைமுக்கு வந்து சொல்லித் தருவேன் அப்படின்னு சொல்கிறாங்க ஆசிரியர்கள்.
ஆ ஆ. அது ஒரு உண்மை தான். ஏன்னா கீழேருந்து மேலே வரணுன்னாக்கல அது ரொம்ப கஷ்டமாகவும் இருக்குது பார்க்குறதுக்கு.
ஒத்தடி பாளையத்துக்கு தான் நான் வரணும், இது வந்து சரியில்லை, நான் விழுந்துட்டா எனக்கு வந்து உடல்நிலை சரியில்லாத போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்தடி பாளையில் தான் வரணும்.
ஆ ஆ. ம் ம்.
நடந்து வரதுக்கு வந்து 3 மணி நேரம் ஆகுது.
ம் ம்.
அதுக்காக தான் சரியான 12 மணிக்கு வர முடியுது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க.
அதாவது நமக்கு சாலை போட்டு கொடுத்தாங்கனாக்கா இந்த பள்ளிக்கு இங்கே இருக்கிற மக்கள் யாரும் கீழே போக மாட்டாங்க.
யாரும் போக மாட்டாங்க, இங்கே படிக்க வைக்குவாங்க.
கரெக்ட் நேரத்துக்கு வந்துட்டு டீச்சர்ஸ் வந்துட்டாங்க அப்படின்னாக்கா அந்த பிரச்சனை இருக்காது.
ம் பிரச்சனை இருக்காது.
ஏன்னா 8 மணி 9 மணிக்கெலாம் ஸ்கூல் ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா ஃபுல் டே வந்து பசங்க உள்ளே இருந்தாங்கன்னா கொஞ்சம் நல்லா கற்றுப்பாங்க.
ஆமாம்,
அதனால் வந்து அங்கேருந்து வர வாதிகளும் கொஞ்சம் சிரமமாக இருக்கும்.
சிரமமாக இருக்குது. அவங்களுக்கும் சிரமமாக இருக்குது வர்றதுக்கு. சாலை வசதி இல்லாதனால அவங்களுக்கும் சிரமமாக இருக்குது.
ம் ம் ம். ஆ ஆ ஆ.
இங்கே வந்து ராகி, நெல் அதுதான் வந்து பயிராக நாங்கள் சாமை அதுதான் பயிராக வந்து பயன்படுத்தின்னு இருக்கிறோம்.
ம் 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 ம். மழை காலத்தில் எல்லாமே நல்லா இருக்குது.
ம்
இப்போ மே மாதம் அந்த மாதிரிலாம் வந்துட்டாங்களா எந்த மாதிரி சிரமத்தை நீங்கள் சந்திக்கிறீங்க?
வறட்சி காலத்தில் வந்து தண்ணீர் தட்டுப்பாடு வருது.
மெயினாக அது பிரச்சனை.
ஆமாம், ஒரு ஒரு வீட்டுக்கு வந்து ஒரு ஒரே இதுதான் விட்றாங்க, குடம் தான் தண்ணி விட்றாங்க.
ஆ ஆ ஆ.
அதனால் ரொம்ப பிரச்சனை இருக்குது வறட்சியிலலாம்.
ம் ம் ம்.
ம் ஆ டேங்க் இருக்குது.
இப்போ தனியாக டேங்க் இருக்குது அதுக்கு? ம். கீழேருந்து தான் பம்பாகி மேலே வருது அதுக்கு.
ஆமாம், இங்கேயே ஊர்லேயே இருக்குது, கிணறு இருக்குது. கிணறு வெட்டி கொடுத்துருக்குறாங்க.
ஆஹா. ஆனால் அதெல்லாம் வற்றிடுது தண்ணி அந்த டைமில்.
ம் வற்றிருது. ம் போர்வெல்லாக இருந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை.
தண்ணி வந்து குறைவாக கிடைக்குது. ஆஹா.
கிணறுன்றனால தண்ணி
இப்போ இந்த மொத்த ஊருக்கும் போர்வெல் எதுவுமே கிடையாதா?
போர்வெல் எதுவும் கிடையாது.
இப்போ போர்வெல் போட்டால் தண்ணி கிடைக்காதுன்னு ஏதாவது சொல்கிறாங்களா அந்த மாதிரி?
தண்ணியெல்லாம் கிடைக்கும், ஆனால் போர்வெல் போகிறதுக்கு வண்டி வரணும்,
ஓ, வண்டி மேலே வர்றது பெரிய பிரச்சனை. என்ன கூட போட்டுடலாம்.
பெரிய பிரச்சனை. ஆமாம், யானை பிரச்சனை அதிகம்.
ஆ ஆ ஆ
காட்டு பன்றி, அடுத்தது மான், அனைத்து விதமான இது இப்போ காடுகள் இருக்கிற இது எல்லாமே வந்து பிரச்சனை.
ஆ ஆ. எல்லாம் வந்து உள்ளே அந்த எல்லா விலங்குகளும் வந்துடுது.
எல்லா விலங்குகளும் வந்து விவசாயத்தை வந்து பாதிக்குது.
ம் ம் ம்.
துரத்துறதுக்கு ஒரு சிலர் சோலார் வாங்கியிருக்கிறாங்க.
ஆஹா. லைட்டு அந்த இது அந்த பவர் லைன் மாதிரி போட்டிருக்காங்க.
மீதி எல்லாம் வந்து லைட் போட்டு தான்
ஆஹா.
ஸ்டார்ச் போட்டு தான் துரத்துறோம்.
விரட்டணும். ஆ.
ம்
ரொம்ப சிரமம். ஊருக்குள்ளே என்னைக்கு வந்திருக்கா அந்த மாதிரி?
ஊர் உள்ள இங்கே வாழைத்தோட்டம் வரைக்கும் வந்துருக்குது.
ஆஹா.
ஒரு வீட்டான ஒரு ஒரு செடி வச்சுருக்குறாங்களா, அங்கே வரைக்கும் வருது.
ஓ, அதை வந்து அதை பிடுங்கி சாப்பிட்றதுக்கு வந்துடுதா?
ஆமாம். ம் ம் தென்னை மரத்தெல்லாம் ஒரு 3 மரத்தை வந்து உடச்சிருச்சு, சேதப்படுத்திருச்சு.
வீட்டு வரைக்கும் வந்துடுது. ஆஹா ஆஹா.
ம்
பல பிரச்சனைகள் இருக்குதுங்க வர்றது.
பல பிரச்சனை இருக்குது.
ம். இப்போ பிரதானமாக இருக்கிறவங்களுக்கு மெயின் பிரச்சனை வந்து ரோடு வசதி வந்து எல்லாத்தையுமே உங்களால் பண்ணிக்க முடியும்.
ஆமாம், சாலை வசதி தான் முக்கியமாக இதுக்கு வந்து இது
அது வந்துட்டால் உங்களுக்கு எல்லாமே வசதி கிடைச்ச மாதிரி.
எல்லா வசதியும் கிடச்ச மாதிரி.
ம்.